அல்லாஹ்வுடைய தூதருடைய பணியின் நோக்கம் என்ன? நபியை நீங்கள் அனுப்பப்பட்டது நோக்கம் என்ன? இப்ராஹிமுடைய தீனை முழுமைப்படுத்துவது. இப்ராஹிம் தொடங்கி வைத்த அந்த தீனை மறுபடியும் புதுப்பித்த அந்த தீனை முடிப்பதுதான். வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, அதை பூர்த்தி செய்கிறோம். அல்லாஹ் அந்த அருளை கொடுத்திருக்கிறான். நபிமார்களுடைய வரிசையில் பிறக்கக்கூடிய, வம்சத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் முஹம்மது ரசூலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் பல பல அர்த்தங்களை, பல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய வசனங்கள், வார்த்தைகள். அவருக்கு ஒரு வார்த்தை பேசினால் பல அர்த்தங்கள் அதில் உள்ளடக்கப்படும். அதிகமான நபித்தோழர்கள், சந்ததியில் பெரும்பான்மையான எண்ணிக்கையுடைய உம்மா, புகழில் வரஃபஅனா லக திக்ரக், ஒவ்வொரு நாளும் தூதருடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு நிமிடமும் உயர்கிறது. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சாட்சியின் மூலமாக. இப்படி எல்லாவற்றிலும் நபியே உங்களுக்கு அல்லாஹ் அதிகரிப்பை கொடுத்திருக்கிறான். அஅதைனாக அல் கௌசர். ஆனால் அல் கௌசருடைய வடிவம் என்ன? மொழி ரீதியான அர்த்தம் அதிகரிப்பு. அல் கௌசருடைய வடிவம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹு நஹருன், அது ஒரு ஆறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எனக்கு மறுமையில் வாக்களித்திருக்கிறார். சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு வாக்களித்திருக்கிறார். அதனுடைய பாத்திரங்கள், கிண்ணங்கள் நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை போன்றது, அளவிடவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொற்க சொர்க்கத்திலே வாக்களித்த ஆறு அது. அதனுடைய நிறம் பாலை விட வெண்மையானது, தேனை விட சுவையானது. அதிலிருந்து ஒருவர் ஒரு சொட்டு தண்ணீரை அருந்தி விட்டால் அதற்கு பிறகு தாகமே அவருக்கு ஏற்படாது. அவர் வாழும் வரை தாகமே அவருக்கு ஏற்படாது. அல் கௌசர் என்று சொல்லும் பொழுது ஒன்றை சேர்த்தே சொல்லுவோம். என்ன என்ன சேர்த்தே சொல்லுவோம்? ஹவுதுல் கௌசர். ஹவுத் என்றால் என்ன? அல் கௌசர் என்றால் என்ன? அல் கௌசர் ஒரு ஆறு. இது எங்கே இருக்கும்? சொர்க்கத்திலே. ஹவுத் என்றால் கௌசருடைய தடாகத்திலிருந்து தண்ணீர் வடிந்தோடி மஹ்ஷரில் மக்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டிருக்கும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தடாகம் இருக்கும். அது அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்தின் தடாகத்திற்கு கௌசருடைய ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வரப்படும். மஹ்ஷரில் அதிகமான வெப்பம் தாக்கும் பொழுது, சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நிற்கும் பொழுது, சிராத்துடைய பாலத்தை மனிதர்கள் கடப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹவுதுடைய வாசலில் நிற்பார்கள். அந்த ஆற்றுடைய முனையில். அதிலிருந்து அவர்களுடைய சமூகத்துடைய எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் தண்ணீரை எடுத்து கொடுப்பார்கள். ஹவுதுல் கௌசரில், ஹவுதில் நாளை மறுமையில் முஸ்லிம்கள் தண்ணீர் அருந்துவார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகம் தண்ணீர் அருந்தும். அந்த தண்ணீரை அருந்தினாலும் அதற்கு பிறகு தாகமே ஏற்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்ஷரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்த ஒன்று ஹவுத்.
இப்ப கௌசர் என்றால் அது ஒரு ஆறு, ஹவுத் என்றால் அது தடாகம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள். அல் கௌசர் என்றால் அது ஒரு ஆறு, அல்லாஹ் இதை எனக்கு வாக்களித்திருக்கிறான். பல ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் அதை விளக்குகிறார்கள். இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே நாம் உங்களுக்கு கௌசரை கொடுத்திருக்கிறோம். என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இதன் மூலமாக பாடமாக கற்பிக்க வருகிறான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இழந்ததை சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் பிறப்போவதை சொல்லுகிறார். புரியா இல்லையா? நபியே உங்களுடைய மகனுடைய இறப்பு செய்தி என்று அல்லாஹ் எதையும் முன்வைக்கவில்லை. அல்லாஹ் இதை சொல்கிறான், கொடுத்து விட்டோம், முடிந்து முடிஞ்சு போச்சு அது. நீங்க பிறப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் உங்களுக்காக அதை தயாரித்து விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு, நபியே நீங்கள் இழந்ததை குறித்து கவலைப்பட தேவையில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள். நீங்கள் கவலையில் வாடிவிடக் கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு மேன்மையானது. ஒரு சிறிய பாலைவனத்தில் ஒரு குறைஷி குடும்பத்தில் எதிர்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்க வேண்டும். ஷாம், பாரிஸ் போன்ற பெரிய நாடுகள்லாம் உங்களுடைய பெயர்களை கேட்டால் நடுங்க வேண்டும். உங்களுடைய Muslim படை உலகமெல்லாம், சைனா, இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் பறந்து விரிய வேண்டும். நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உலகமெல்லாம் சென்றடைய வேண்டும். நீங்கள் கவலை அடையக்கூடாது. உங்களுடைய நோக்கம் பெரிது, அதை நோக்கி செல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் கொள்கைக்கு வழிகாட்டுவதற்கு மட்டும் இறக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல. குர்ஆன் ஹலால் ஹராமை மட்டும் விளக்குவதற்கு சொல்லப்படக்கூடிய வசனங்கள் அல்ல குர்ஆனுடைய வசனங்கள். எமோஷன் அப்படி திருப்பி போட்டுரும். அல்லாஹ்வுடைய தூதருடைய அப்படியே அந்த நெகட்டிவ ஒரே ஒரு மூன்று வசனங்கள் முழுவதுமான ஒரு பாசிட்டிவா மாத்தும். அல்லாஹ்வுடைய தூதர் மாறுகிறார்கள் அப்படி. இது குர்ஆனுடைய வழக்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கெல்லாம் சோதனை குறித்து சொல்லுவானோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லுவான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வசனத்தை நினைத்து பாருங்கள். வைகால மூசா லிகௌமி, இப்ராஹிமுடைய ஏழாவது ஆறாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறார். நபி மூசா தன்னுடைய சமூகத்திற்கு சொன்னார், உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள். இது அன்ஜாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனிடமிருந்து உங்களை பாதுகாத்திருக்கிறான் அல்லாஹ். பனி இஸ்ரவேலர்களே, உங்களுடைய ஃபிர்அவுனிடமிருந்து உங்களை பாதுகாத்திருக்கிறான். யசூமூனக்கும் சூ அல் அதாப், உங்களுக்கு இழிவான வேதனைகளை அவன் தந்தான். யுதப்பிஹூன அப்னாஅக்கும், உங்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் அவன் அறுத்தான். அல்லாஹ் சொல்கிறான், தபஹ் என்றால் திபஹ் என்றால் அறுத்தல். யுதப்பிஹூன அப்னாஅக்கும், கொல்லவில்லை அவன், கரத்தால் அறுத்தான் ஆண் குழந்தைகளை.
வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும், பெண்களை எல்லாம் வாழ வைத்தான். வஃபீ தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அஸீம். அல்லாஹ்விடமிருந்து வந்த மக மிக மகத்தான சோதனைகள் இவைகள் எல்லாம். ஆனால் வ இன் தஅத்தன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மேலும் செய்த கட்டளையை, நினைவுறுத்தலை மூசா நபியை நீங்கள் சொல்லுங்கள். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹ் அங்கு என்ன சொல்கிறான்? சோதனைகளை சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? லஇன் சபர்தும், நீங்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் என்று சொல்லி இருக்கணும். அல்லாஹ் இந்த சோதனைகள் என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க பொறுமையை கண்டு கையாண்டிருந்தால் அல்லாஹ் அதை நீக்கி இருப்பான் என்று சொல்லலாம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். இதுல எப்படி நன்றி செலுத்துறது? ஆண் குழந்தைகள் தன்னுடைய சமூகத்தில் இறந்ததற்கு எப்படி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது? லஇன் ஷக்கர்தும் என்றால் அதை விடுங்கள். நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு உங்களிடமிருந்து எடுத்ததை விடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பதை நினைத்து பாருங்கள். என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதை நினைத்து பார். எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னிடத்திலிருந்து எடுத்து விட்டானோ அதை மறந்து விடு. அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து உன்னை நீக்கி இருந்தால் அல்லாஹ் அதற்கு பதிலாகவோ அல்லது அதற்கு மாற்றமாகவோ அது அது இல்லாமலோ கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் ஏராளம். உங்களுக்கு அல்லாஹ் இந்த பூமியில் செல்வந்தவனாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா? சுகமோடு வாழ்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருக்கிறானா? அதை பாருங்கள். எத்தனையோ செல்வந்தவர்கள் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் நோயில் அழித்துக் கொண்டிருக்கும் பொழுது, உண்மையா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கல்வியில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா? உங்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறானா? எத்தனையோ படித்தவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படி அல்லாஹ் எதை உங்களுக்கு கொடுக்கவில்லையோ அதை நோக்கியே செல்லாதீர்கள். அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ, எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அதை நினைத்துக் கொண்டு திருப்தி அடையுங்கள். நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இந்த பூமியில் வாழலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாடமாக கற்பிக்க விரும்புகிறான். நபியை இழந்ததை விடுங்கள். உங்கள் குழந்தை இறந்து விட்டதா? விடுங்கள் அதை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதிலாக உங்களுக்கு கௌசரை அல்லாஹ் தருகிறான். அல் கௌசர் என்ற தடாகம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நபிக்கு கொடுக்கப்பட்டால் யாருக்கும் சேர்த்துதான், அந்த நபியின் சமூகத்திற்கும் சேர்த்துதான். அந்த தண்ணி அந்த தண்ணீரை யார் பயன்படுத்த போகிறார்கள்? நபியின் சமூகமும் தான். அதை நினைத்து பாருங்கள் நபி. ஆனா நமக்கு எப்படி, எது நமக்கு இல்லையோ அதை குறித்த கவலை மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில். எதை இழந்தோமோ அதை நினைத்துக் கொண்டே வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருப்போம்.
மூணு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒருவரை பார்ப்போம், ஆனா ஃப்ரிட்ஜில் பெப்சி இல்லைன்னா கவலைப்படுவோம். நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு ஐபேட் இல்லைன்னா கவலை. ஆனா ஒரு போன் ஃபெசிலிட்டி இல்லாம எத்தனை ஏழை குடிசைகள் இருக்கிறது. உண்மை இல்லையா? இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நிரூபிப்பது, எது இல்லையோ அதை விட்டுருங்க, அது எது உங்களிடத்திலே சென்று விட்டதோ அதை மறந்து விடுங்கள், இருப்பதை கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த தயாராகுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாடத்தை தான் எல்லா வகையிலும் முழு குர்ஆனிலும் அல்லாஹ் உள்ளடக்குகிறான். பத்ருடைய போர்க்களம் நபி பத்ருடைய போர்க்களம் நபித்தோழர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி Muslim களுக்கு. உஹதுடைய போர்க்களம் தோல்வியின் விளிம்பிற்கே சமூகம் செல்லுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சோதனைகளால் சோதனைகளை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கிறான். மிகப்பெரிய சோதனை உஹதுடைய களம், சாதாரண சோதனை அல்ல. ஒரு நபி வேதனைக்கு உள்ளாக்கப்படுவது சமூகத்தில் எவ்வளவு பெரிய சோதனை. நபியின் பல் உடைவதற்கு காரணம் அமைகிறது. சஹாபாக்கள் புறமுகுது காட்டி ஓடக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. எவ்வளவு பெரிய சமூகத்துடைய சோதனை. இந்த சோதனையில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் திடப்படுத்த வேண்டும். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். உஹதுடைய களத்திற்கு பிறகு இறக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சஞ்சலமடைய வேண்டாம், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் முஃமின்களாக வாழ்ந்தால். அல்லாஹ் உருவாக்க விரும்புகிறார். இழந்ததை நினைத்து பார்த்தே வாழ்ந்து கொண்டிருக்காதே, கிடைக்கப் போவது ஏராளம், அதை நோக்கி உன் பயணத்தை தொடங்கி செல். உன் இழந்து விட்டதை இழந்து விட்டதை என்று கவலையில் பின்னால் உன்னை தள்ளி விடாதே, முன்னால் செல். அல்லாஹ் நீ முயற்சி செய்தால் அதை கொடுத்தே தீருவான். அல்லாஹ் அதை கொடுத்தே தீருவான். وَأَنَّ وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى. இந்த பூமியில் எல்லோரும் முடிவை எதிர்பார்ப்பவர்கள், முடிவை எதிர்பார்ப்பவர்கள். என் புள்ள ஸ்கூலுக்கு போறானோ, இரவு முழுக்க விழிச்சிருக்கானோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா எக்ஸாம்ல பாஸ் ஆயிரும். அப்படியா இல்லையா? ரிசல்ட் வேணும் எங்களுக்கு. கம்பெனில ஒரு ஆள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்க, அவர் ப்ராஜெக்டை எப்படி பண்றார், எந்த நேரத்துல பண்றார், எப்படி எப்படி முடிச்சார், அதெல்லாம் யோசிக்க மாட்டார். எங்களுக்கு ரிசல்ட் வேணும். அந்த கம்பெனியோட ஹெட்டுக்கு ரிசல்ட் வேணும். இப்படி இந்த பூமியில் எல்லோரும் முடிவை எதிர்பார்ப்பவர்கள். அல்லாஹ் ஒருவன் தான் முயற்சி எதிர்பார்ப்பவன். அல்லாஹ்வுக்கு முடிவு தேவை கிடையாது. நீங்க இந்த எல்லையை அடைந்தீர்களா இல்லையா என்றெல்லாம் அல்லாஹ்விற்கு தேவை கிடையாது. அல்லாஹ்விற்கு தேவை என்ன முயற்சி எடுத்தாய் அதற்காக.
இவ்வளவு நிகழ்வுகளை அதற்கு உதாரணமாக சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடிவை எதிர்பார்த்திருந்தால் எத்தனையோ நபிமார்களுடைய அழைப்பிற்கு ஒருவர் கூட பதிலளிக்கவில்லையே, அவர்களை நபியாக அல்லாஹ் அங்கீகரித்தாரே. மேல் நாளை மறுமையில் வருவா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மறுமையில் வருவார்கள் சில நபிமார்கள் சில மக்களோடு, ஒருவரோடு. சில நபிமார்கள் தனியாக வருவார்கள், சில நபிமார்கள் ஒருவரோடு வருவார். அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்தேனே, ஏன் நபித்துவத்தை மக்களுக்கு எடுத்து வைத்து ஈமானை போதிக்கவில்லை என்ற நபிமார்களை கேட்பானா? ஏன் உங்களுக்கு பின்னாடி கூட்டமே இல்லைன்னு? இத்தனை நபிமார்கள் எல்லாம் கூட்டத்தோடு வரும் பொழுது நீங்க எல்லாம் ஏன் கூட்டமோடு வரலன்னு கேட்பான் அல்லாஹ்? ரிசல்ட் அல்லாஹ் கேட்கல. நபி நூஹுக்கு என்ன ரிசல்ட்? தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் உலகத்தில் அல்லாஹ்வுடைய அழைப்பு படி ரிசல்ட் என்ன? ஒண்ணும் இல்லை. அத்துணை ஆண்டுகளுடைய அழைப்பு பணியில் கொஞ்சம் சொற்பமான மக்கள் தான் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள். உண்மையா இல்லையா? அல்லாஹ்விற்கு தேவை முயற்சி. எதில் முயற்சி செய்கிறாய்? சோதனைகளை கண்டு பின்னால் ஒதுங்கி விடுகிறாயா, அல்லது சோதனைகளை மறந்து இருக்கக்கூடியதை வச்சு முன்னேறி இருக்கக்கூடியதை வைத்து முன்னேறி வருகிறாயா? அல்லாஹ் அதை தான் ஒவ்வொரு முஸ்லிம்களிடமிருந்தும் எதிர்பார்க்கிறான். அதைத்தான் நபியிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்த்தான். இன்னா அத்தைனாக்க அல் கௌசர், நபியே உங்களுக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கிறோம், உங்களுக்காக அளித்திருக்கிறோம். இன்னா அத்தைனாக்க அல் கௌசர். எவ்வளவு பெரிய சேஞ்ச் பாருங்க ஒரு வசனத்துல. மூன்று வசனம் இறங்கிய உடன் அல்லாஹ்வுடைய தூதருடைய எல்லா கவலைகளும் மறக்கிறது. அந்த வசனத்துடைய தாக்கம் தூதருடைய உள்ளத்தில் எப்படி உள்ள போயிருக்கும். இன்னா அஅத்தைனாக அல் கௌசர், நபியே நாம் உங்களுக்கு வழங்கினோம் கௌசர் என்ற தடாகத்தை. இன்னா அர்த்தம் பார்த்தோம், அஅத்தைனாக உங்களுக்கு நாம் வழங்கினோம். அத்தானா என்னன்னு பார்த்தோம். அல் கௌசர் அவ்வளவுதானே, இதுல வேற ஒண்ணும் விளக்கணும் அவசியம் இல்லையே. மொழி மொழி அடிப்படையில் இன்னா அத்தைனாக அல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஃபஸல்லி என்ன அர்த்தம்? ஆதலால், ஃப ஸல்லி தொழுகையை கடைபிடியுங்கள், லிரப்பிக உங்களுடைய ரப்புக்காக, வன்ஹர் அறுத்து பலியிடுங்கள். தபஹ் என்றாலும் அறுத்தல் தான், நஹர என்றாலும் அறுத்தல் தான். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், நஹர என்ற சொல் பெரிய விலங்கினங்களை அறுப்பதற்கு பயன்படுத்தப்படும், உள்ள விலங்கினங்களை அறுப்பதற்கு நஹர என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். வன்ஹர், அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ் உங்களுக்கு இதை கொடுத்ததற்கு. ஃபஸல்லி, அதனால் தொழுகையை கடைபிடியுங்கள். லிரப்பிக்க, அல்லாஹ் அங்கே ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறான்.
உங்களுடைய ரப்பை, எல்லோருடைய ரப்பையும் நீங்கள் புகழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். எல்லோருடைய ரப்பையும் நீங்கள் தொழுங்கள், அவனுக்கு அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். அல்லாஹ் சொன்னது என்ன? உங்களுடைய ரப்பை. அப்ப நபிக்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்பா? என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? அல்லாஹ் அந்த உணர்வோடு தன்னை இணைக்கிறான். உங்களுடைய ரப் என்று நினையுங்கள் என்னை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை நேருகிறதா? அந்த பிரச்சனைக்காக என்னை அழைக்கிறீர்களா? ரப்பை அழையுங்கள், என் இறைவா என்று உரிமையோடு அழையுங்கள். அந்த உணர்வை ஏற்படுத்துங்கள். ரப்புக்க, அல்லாஹ் உங்களுடைய இறைவன். உங்களுடைய சிரமங்களை அவன் தான் நீக்க முடியும், வேற யாரும் நீக்க முடியாது. ஃபஸல்லி, அதனால் அவனை தொழுங்கள். லிரப்பிக வன்ஹர், அவனுக்கு தொழுது அறுத்து பலியிடுங்கள். ஸலா உடல் சார்ந்த வணக்க வழிபாடு. நஹர் வன்ஹர் அறுத்து பலியிடுதல் செல்வம் சார்ந்த வணக்க வழிபாடு. ஸலா அல்லாஹ்விற்காக இருந்தாலும் அதனுடைய நன்மை யாருக்குத்தான்? நமக்குத்தான். அதனுடைய பலன் நமக்குத்தான். ஆனா வன்ஹர் அல்லாஹ்விற்காக இருந்தாலும் அதனுடைய பலன் மக்களுக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய கடமையில் இதையும் மனிதர்களுடைய கடமையில் இதையும் நிறைவேற்றுங்கள். ரெண்டையும் அல்லாஹ் பேலன்ஸ் ஆக்குறான். சதக்காவையும் சலாவையும் அல்லாஹ் ஒருங்கிணைக்கிறான். இந்த இரண்டையும் அல்லாஹ்விற்காக செய். ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த வசனத்தை இறக்குகிறான் பாருங்கள். நபியே, உங்களுக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கிறோம். உங்களுடைய சோகத்தை நீங்கள் மறங்கள், நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததற்கு. நீ பெருசு பெரிய விஷயத்துக்கு ஒண்ணு நன்றி செலுத்த வேணாம். அல்லாஹ் கொடுத்த சிறிய சிறிய விஷயங்கள் நினைத்து பாருங்கள். நமக்கு என்ன அல்லாஹ் கார் கொடுக்கலையே, அல்லாஹ் பங்களா கொடுக்கலையே, இன்னும் சொந்த வீடு கொடுக்கலையே, இன்னும் நமக்கு அல்லாஹ் வந்து குழந்தைகளை கொடுக்கலையே, இன்னும் அல்லாஹ் நமக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கலையே, இப்படி எமக்கு எது இல்லையோ அதை நினைச்சு போய்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்தியது எதற்கு? என்ன இருந்தது அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு? இந்த பூமியில உலக விஷயத்தில் என்ன இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நன்றி செலுத்துவார்கள்? காலையில் விழித்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபீ ஜஸதி, என்னுடைய உடலுக்கு சுகத்தை கொடுத்து, என்னுடைய ரூஹுக்கு மறுபடியும் உயிரை திருப்பி கொடுத்து உடலுக்கு அல்லாஹுவை நினைப்பதற்கு வாய்ப்பை கொடுத்தானே அவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய தூதர் உறங்க போகும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம்னா, எங்களுக்கு அல்லாஹ் உணவை கொடுத்திருக்கிறான், குடிப்பதற்கு தண்ணீரை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ மக்கள் உணவில்லாமல், தங்குவதற்கு ஒழுங்கான இடம் இல்லாமல், பாதுகாப்பான இடம் இல்லாமல் வாழும் பொழுது பாதுகாப்பான வசிப்பிடத்தையும் உணவையும் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தானே என்று அந்த இரவில் உறங்குவார்கள்.
அவ்வளவு கஷ்டங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சூழ்ந்திருந்தாலும் இரவில் கால் வீங்கும் அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நின்று வணங்கி சொல்லுவார்கள், எதற்கு இந்த வணக்கம்? அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, என் ரப்புக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் மாற வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் எமக்கு கொடுக்காத லிஸ்ட் எடுத்தா ஆயிரம் சொல்லுவோம். அல்லாஹ் கொடுத்ததை சொல்லுங்கன்னா யோசிப்போம். இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது சுகம், இந்த ஈமான். இதை விட என்ன அருட்கொடை அல்லாஹ் எமக்கு கொடுக்க வேண்டும்? ஈமான் தான் நிஅமத்தின் ஒட்டுமொத்தம். அதற்கு மேல் அல்லாஹ் கொடுப்பதெல்லாம் அன்பளிப்பாகத்தான் நாம் நினைச்சுக்கணும். அது கொடுத்தாலே போதும். இந்த உலகத்திலே மறுமையிலே அதான வெற்றி. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எதையும் அல்லாஹ் அருட்கொடை என்று சொல்லும் பொழுது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என் அருளை உங்களுக்கு பூரணமாக்குகிறேன். அல்லாஹ் எதை தன்னுடைய அருளாக ஆக்குகிறான்? இஸ்லாமை. இப்ப அவனுடைய அருளை அவன் நமக்கு கொடுத்ததற்கு பிறகு அதற்கு மேல அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற இந்த காசு, பணம், செல்வம், வசதியான வாழ்க்கை, இதுவெல்லாம் அன்பளிப்பு தான். இதை கொடுத்தாலும் கொடுக்கட்டாலும் இந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாது நமக்கு. சுப்ஹானல்லாஹ். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், பருத்து பலியிடக்கூடிய வணக்க வழிபாடு தொழுகை. இந்த ரெண்டையும் அல்லாஹ் நபியே நீங்கள் கடமை என்று நிறைவேற்றுவது வேறு, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக இதை நிறைவேற்றுங்கள். இன்னைக்கு நமக்கு என்ன தொழுகை ஒரு கடமை, அவ்வளவுதான். தொழுகாட்டா நரகம் போயிருவோம், இதுக்காக தொழுவோம். சமூகத்துல பெரும் மக்களுடைய தொழுகை எதற்கு? தொழுகலைன்னா அல்ல நரகத்தில வேதனை தந்துருவான் நமக்கு. என்றைக்காவது தொழுகைக்கு செல்லும் பொழுது இந்த தொழுகை என் ரப்பு எனக்கு கொடுத்த இந்த உயிருக்கும் இந்த ஈமானுக்கும் நான் நன்றி செலுத்துவதற்காக என்று நினைச்சு தொழுக போயிருக்குமா? தொழுகையில் நின்றுக்குமா? ஐயோ தொழுகை விட்டா காஃபிராயிருவோமேன்னு போயிருக்கோம். தொழுகை விட்டா நரகத்துக்கு போயிருவோமேன்னு போயிருப்போம் பெரும்பாலான மக்கள். இல்ல மாஷா அல்லாஹ். ஆனால் என் ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுகை என்று நினைத்தால் ரசூலுல்லாஹ் நினைத்தார்கள், இரவு முழுக்க நின்று தொழுதார்கள் தொழுகையை. நமக்கு இன்னைக்கு அதை முழுமைப்படுத்த முடியாததற்கு காரணம் இதை நன்றியாக நாம் நினைக்கவில்லை. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால் படைப்புகள் அனைத்திற்கும் நன்றி செலுத்துவான். அல்லாஹ்விற்கு நன்றி.